தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப் போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா 6ஆம் வாரம் மே 28ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? நான் உங்கள்கிட்ட இன்னும் நிறைய விஷயம் சொல்லணும், ஆனால் அதெல்லாம் இப்போ சொன்னால் உங்களால் தாங்க முடியாது அப்படின்ட்டாரு. ஏன்னா அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நம்ம சாதாரண ஆன்மாவால் என்ன பண்ண முடியாது, தாங்க முடியாது மனித ஆன்மாவால். அதுக்கு என்ன வேணும்? தூய ஆவியானவர் வந்தால் தான், அவர் நம்மளை வழி நடத்தினா தான் நமக்கு புரியும். நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், தூய ஆவியானவர் என்ன பண்ணுவாராம்? முழு உண்மையை நோக்கி நம்மளை வழி நடத்துவாராம். முழு உண்மை, ஓகேங்களா? சாதாரண உண்மை கிடையாது, முழு உண்மையை நோக்கி வழி நடத்துவாருன்னு சொல்லிட்டார் ஏசப்பா. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு? ஏசப்பாட்ட கேட்டு தான் அறிவிப்பார். அதுவும் இல்லாமல் ஏசப்பானா யார்? கடவுள். ஸோ கடவுள் நானும் ஒன்று தான் அப்படின்றத ஏசப்பா இங்கேயே சொல்லிட்டாரு. இறுதியாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? அது முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது எல்லாருக்கும் தேவையான விஷயம் என்ன? அது வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பல கன்ஃபியூஷனாக இருக்கும். என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், எது உண்மை எது பொய், என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பு என்ன எடுத்து வைக்கணும் அப்படின்னு பல குழப்பத்தில் இருப்போம். அதுக்கெல்லாம் ஒரே விடுதலை யார்? தூய ஆவியானவர் மட்டும்தான். அவர் நினச்சா என்ன பண்ணலாம், வரப்போகிறத முன்னாடியே நமக்கு அறிவிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லோரும் தூய ஆவியானவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா ஏசப்பா நமக்குன்னு விட்டுட்டு போன ஒரே துணை அவர் தான். அவரை நோக்கி நம்ம வேண்டி இறை அருளை பெறுவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.